திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 401 முதல் 410 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் 401. அழியார் முக்கோணம் வைந்தவன் தன்னில் அழியார் திரிபுரையாம் அவள் தானே. அழியார் சதாசிவமாகி அமைவாள் அழியார் கருமங்கள் ஐந்து செய்வானே. அன்புடையார் அறிவு வழியினில் முக்கோணம் தன்னில் வாசியை நிறுத்தி தவம் செய்வார். அந்த முக்கோண வட்டத்தில் நடுவில் பிந்துவாக நிற்கும் சக்தியே வாழை எனும் திரிபுரையாவாள். வாழை பெண்ணாகவும் கன்னியாகுமரியாகவும் மனோன்மணி தாயாகவும் திரிபுரை என விளங்கும் சக்தி அவள்தானே. முக்கோண பீடத்தில் மைய புள்ளியில் நின்று கருணை வழங்கும் மகாசக்தி அவளே. அவளே அன்பே சிவம் என்றாகி சதாசிவமாகி அமைந்து அருள் வழங்கும் தாயாவாள். அவள் ஆற்றலினால் சிவன் ஆக்கல், அழித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஐந்தொழிலையும் காரியங்களாக்கி செய்வானே. பாடல் 402. வாரணி கொங்கை மனோன்மணி மங்களி காரணி காரியம் ஆக கலந்தவள் வாரணி யாரணியான அம்மோகினி பூரணி போதாதி போதமுமாமே. வாழை கன்னி மனோன்மணியாகிய பராசக்தி மங்கள சொரூபமானவள். கருவாகி நின்று எல்லா காரண காரியங்களிலும் கலந்து நிற்பவளே வாழை. ஓம் என்னும் பிரணவமாகி வேத பொருளாகவும் விளங்கும் அழகுக்கொருவரும் ஒவ்வாத பேரழகு கொண்டவள் அம்மோகினி. அவளே முழுமையான பூரண பொருளாகி அறிவாகி ஆதியாகி ஞானத்தில் மேலான ஞான சக்தியாக திகழ்கின்றாள். பாடல் 403. நின்றது தானாய் நிறைந்த மகேசுரன் சென்றங்கியங்கி அரண் திருமாலவன் மன்றது செய்யும் மலர்மிசை மேலையன் என்றிவராக இசைந்திருந்தானே.
ஆகாய வெளியில் சக்தியும் சிவனும் ஒன்றான சதாசிவமாய் தானாகி நின்ற ஈசன் காற்றால் நிறைந்த கண்டத்தில் மகேசுரனாய் சென்று இயங்கி நெருப்பென நிற்கும் நெஞ்சத்தில் ருத்திரனாகவும் நீராய் இயங்கும் தொப்புளில் காக்கும் திருமாலாகவும் மண்ணாய் இயங்கும் அடிவயிற்றில் மலர்மிசை அமர்ந்து படைக்கும் பிரம்மனாகவும் நமசிவாய எனும் ஐந்தெழுத்தாகி நம் உடலிலேயே ஈசன் இசைந்திருந்தானே. பாடல் 404. ஒருவனுமே உலகேலும் படைத்தான், ஒருவனுமே உலகேலும் அளந்தான், ஒருவனுமே உலகேலும் கடந்தான், ஒருவனுமே உடலோடுயிர்த்தானே. ஒருவனாகிய ஈசனே உலகங்கள் ஏழையும் படைத்தான். அந்த ஒருவனுமே உலகேழுக்கும் உள்ள உயிர்களுக்கும் படியளந்தான். அந்த ஒருவனே உலகேழையும் அளித்தான். அந்த ஒருவனாகிய ஈசனே நம் உடலையும் படைத்து அதில் உயிரையும் கொடுத்து அவ்வுயிரினுள் உள்ளொளியாய் நின்று விளங்குகின்றானே. பாடல் 405. செந்தாமரை வண்ணன் தீவண்ணன் எம்மிறை மைந்த முகில் வண்ணன் மாயஞ்செய் பாசத்து கொந்தார் குழலிய கூடிய கூட்டத்து மைந்தார் பிறவி அமைந்து நின்றானே. செந்தாமரையின் சிவந்த நிறத்தையுடைய தீயொளி ஆனவன் எம் இறைவனாகிய ஈசன். அவன் உடம்பிலும் காமத்தீ, கோபத்தீ, ஞானத்தீ எனும் முத்தீயாக இயங்கிக் கொண்டுள்ளான். அது போலவே மண்ணாலான உடம்பில் கார்முகில் வண்ணன் திருமால் நீராக இருந்து மாயஞ்செய்து பாசத்தை உண்டு பண்ணுகின்றான். அதனால் கொஞ்சி பேசும் பூங்குழலியர் ஆகிய பெண்களோடு கூடிய ஆடவர்கள் கூட்டுறவால் தீயும் நீரும் கலப்பதால் பிறவியை அமைத்து நம் உயிரில் கலந்து தீயாக அமைந்து நின்றானே. பாடல் 406. தேடும் திசையெட்டும் சீவன் உடலுயிர் கூடும் பிறவி குணஞ்செய்த மானந்தி ஊடும் அவர் தமதுள்ளத்தினுள் நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே. எட்டு திசைகளிலும் திரிந்து ஈசனை தேடும் ஆன்மாக்களான சீவன்கள் உடலிலும் உயிரிலும் கூடி தீயாகி நின்று பிறவியை தந்த என் குணத்தானாகிய ஈசன் அருட்பெருஞ்சோதியாக தனக்குள் விளங்குவதை அறிய மாட்டார்கள். ஆணும் பெண்ணும் கூடும் சிற்றின்பத்திலும் அவரவர் உள்ளத்தினுள் நின்று இன்பத்தை அடையச் செய்பவனும் தீயாக நிற்கும் எம் நந்தியே. உயிர்க்கு உயிராய் நின்று விருப்பத்தை விளைவிக்கின்ற ஈசனின் செயலை அவனை உள்ளத்தில் நிறுத்தி நாடும் தவ வழக்கத்தினால் நான் அறிந்து கொண்டேனே. பாடல் 407. ஓராயமே உலகேழும் படைப்பதும் ஓராயமே உலகேழும் அழிப்பதும் ஓராயமே உலகேழும் துடைப்பதும் ஓராயமே உடலோடுயிர்தானே. சிவசக்தியின் கூட்டுறவால் தான் உலகம் ஏழும் படைக்கப்பட்டது. சிவசக்தியின் கூட்டால் தான் உலகம் ஏழும் காக்கப்படும். சிவசக்தி கூடியே உலகம் ஏழும் அழிக்கவும் படுகின்றது. அந்த சிவசக்தி கூடியே உடலோடு உயிரும் சேர்ந்து பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதும் இவ்வுலகில் இயங்கி வருகின்றது. சக்தியால் உடம்பும் சிவனால் சிவனும் வந்ததை உணர்வோம். பாடல் 408. நாதன் ஒருவனும் நல்ல இருவரும் கோது குலத்தோடும் கூட்டி குலைந்தனர். ஏது பணியன் திசையும் இருவருக்கு ஆதி இவனே அருளுகின்றானே. நாதன் என்னும் ஈசன் ஒருவனும் நல்லதை விளைவிக்கும் இருவரான பிரம்மனும் விஷ்ணுவும் சுத்த மாயை அசுத்த மாயை பிரகிருதி மாயை எனும் மாயா சக்தியுடன் சேர்ந்தே தான் இருந்தனர். அவர்கள் ஈசனிடம் எங்களுக்கு என்ன பணி என்று கேட்டு நின்றனர். பிரம்மன் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் ஆதியான ஈசனே படைப்பையும் காத்தலையும் தொழிலாக கொடுத்து அருளுகின்றானே. பாடல் 409. அப்பரிசென் 10 4 நூறாயிரம் மெய்ப்பரி செய்து விருந்துயிராய் நிற்கும் அப்பரிசேதென்னும் புகழும் மனிதர்கள் அப்பரிசே இருள் மூடி நின்றாரே. அப்படியே இப்பூமியில் 4 வகை யோனிகளில் பிறந்து 84 லட்சம் உயிர்கள் வந்துள்ளன. இதில் அரிய பிறப்பான மனித பிறவிகள் அனைத்திலும் மெய்ப்பொருளாக விளங்கி நிற்கும் ஈசன் எல்லா உயிரினுள்ளும் விரிந்து பரவி நின்றுள்ளான். இப்படியெல்லாம் அவன் செயலே என அறியாமல் அவன் எல்லா உயிரிலும் நிறைந்திருப்பதை உணராமல் ஈசன் இல்லை என்று பேசும் மனிதர்களுக்கு அவன் இருக்கும் மெய்ப்பொருளை அறியவிடாது ஆணவ இருள் பற்றி மறைத்து மூடிவிடுவான். பாடல் 410. ஆதித்தன் சந்திரன் அங்கி என பலர் போதித்த வானொலி பொங்கெரி நீர் புவி வாதித்த சத்தாதி வாக்கு மனாதிகள் ஓதுற்ற மாயையின் விந்துவின் உற்றதே.
சூரியன், சந்திரன், அக்கினி என பல தேவர்களும் ஞானிகள் போதித்த முறையில் வானிலிருந்து ஒளி என எழுந்த காற்றும் ஒளி என நின்ற தீயும் நீரும் மண்ணும் கலந்து வந்து உடம்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களாகி முறையே ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை எனும் தன் மாத்திரையாக செயல்படுவதும் மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என்னும் அந்த கரணங்களும் இவையெல்லாம் விந்து எனும் சோதியில் ஒன்றி நின்று வெளிவந்த மாயையினால் ஆனவையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.